பிரண்டையை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாமா? இது அம்மா வீட்டு மாடி தோட்டத்திலேயே வளர்ந்த பிரண்டை. இது வந்து கொடி பிரண்டைன்னு சொல்லுவாங்க. இதுலேயே இன்னொரு டைப் இருக்குது, இலை பிரண்டை. போன வீடியோவில் காட்டியிருப்பேன் இலை பிரண்டை செடி தோட்டத்தில் எப்படி வளர்ந்துருக்குன்னு. இப்போ இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணுறது கை வந்து விறுவிறுன்னு இருக்கும். அதனால அம்மா வந்து க்ளவுஸ் போட்டுக்கிட்டாங்க. சம்டைம்ஸ் நீங்கள் கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணியும் நீங்கள் இந்த பிரண்டையை க்ளீன் பண்ணலாம். இதோட தோலெல்லாம் சீவிட்டு, ரொம்ப முத்தின பிரண்டையை போட்டால் நல்லா இருக்காது, நார் நாராக இருக்கும். கொஞ்சம் இளம் பிரண்டையாக எடுத்துட்டு அதுக்கு தேவையான தாளிப்பு ஐட்டம்ஸ், இஞ்சி பூண்டு, புளி இதெல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இந்த துவையல் செய்யறது ரொம்ப சிம்பிள். ஒரு கடாயில் எண்ணெய் எடுத்துட்டு ஒரு கையில் உளுந்து, மிளகு, இஞ்சி, பூண்டு, புளி, அதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருந்த இந்த பிரண்டை, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பிரண்டை வந்து நல்லா வதங்கணும், இல்லைன்னா சாப்பிடும் போது விறுவிறுன்னு இருக்கும். இதில் கொஞ்சமாக தேங்காவும் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் டைஜஷனுக்காக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறோம். எல்லாம் நல்லா வதக்கிட்டு ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த துவையல்லையே நம்ம ரைஸில் போட்டு மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இல்லை பருப்பு சாதம், ரசம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிடலாம். ரொம்ப நல்லது. இது மூட்டு வலி, ஜாயிண்ட் பெயினுக்கெலாம் ரொம்ப நல்லது. இதில் கால்சியம் நிறைய இருக்கிறதுனால பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வரைக்கும் இதை கன்சியூம் பண்ணலாம். இது டிஃபனுக்கு, சாப்பாடுக்கு ரெண்டுத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.